நிறுத்து. இது லாட்ஜி. ஓடி போன காதலர்கள்லாம் இங்கதான் தங்குவாங்க. அநேகமா பூஜாவும் இங்கதான் தங்கி இருக்கணும். வா போய் பார்க்கலாம்.
Very good.
புட்டு சாப்பிடணுங்கிறியா? என்னய்யா இப்ப தானே டிஃபன் சாப்பிட்ட.
யோ, நல்ல ஐடியா, போகலாம்ங்கிறேன்.
நீ எப்ப பார்த்தாலும் இருக்க மாட்டா இருக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. அநேகமா இங்கதான் இருக்கணும். வா போய் பார்க்கலாம்.
விஷ்ணு, விஷ்ணு, என்னை தேடி அந்த ஆளுங்க இங்க வந்துட்டு இருக்காங்க.
வந்தா உட்கார சொல்லு.
என்ன விளையாடுறியா? அந்த ஆளுங்க என் அண்ணா அமிச்ச சிஐடியா இருக்கலாம். எந்திரி.
ஐயோ, உன்னோட பெரிய லொல்லா போச்சுமா. பேசாம அவங்களோட போயிட, எனக்கும் தொந்தரவு தீரும்.
இப்ப என்ன செய்யறது? வேற வழி தெரியல. நீயும் நானும் இப்ப புருஷன் பொண்டாட்டியா நடிச்சுதான் ஆகணும்.
நேத்து ராத்திரி உன்னை என் பொண்டாட்டின்னு சொன்னதுக்கு கோச்சுக்கிட்ட.
தெரியாம கோச்சுக்கிட்டேன், சாரி.
எனக்கு உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டினா நம்புவாங்களா?
உனக்கு என்ன மாதிரி அழகான பொண்டாட்டியா எவனும் நம்ப மாட்டான். ஆனா இந்த லூசுங்க நம்பும். எந்திரி சீக்கிரம்.
ஐயோ, உன்னோட பெரிய லொல்லா போச்சுமா.
எல்லா ரூம்லயும் தேடியாச்சு, அவங்கள காணா. அநேகமா இந்த ரூம்ல தான் இருக்கணும்.
ஆரம்பி.
நீ வேணா பாரு, பொம்பளை புள்ள தான் பிறக்கும்.
இல்ல, நமக்கு ஆம்பளை பிள்ளைதான் பிறக்கும்.
என்ன நீ நான் எது பேசினாலும் எது எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க?
என்னையா அடிச்சீங்க?
சத்தத்தையே காணா. ரூம்ல யாருமே இல்லையா?
இருக்காங்க ஐயா, சண்டை நடக்குது.
குளிக்க போயிருக்காங்களா? வரட்டும்.
பொம்பளையா பிறந்து நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது போதாதா? பொறக்க போறது பொண்ணா பொறக்கணுங்கிறியா?
நீ என்னடி என்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிற?
ஏன் அடிச்ச?
ஆஹா ஆஹா,
பல்லு வலியா? பல்லே இல்லையா?
நான் எங்கடி உன்னை குடும்பப்படுத்தினேன்?
அடிக்கிறியே, அந்த கொடுமை போதாதா?
அதுக்காக என்ன கை நீட்டி அடிப்பியா?
ஆமா அடிப்பேன்.
அடிப்பா.
ஓ சாரி, நீங்களா?
உங்க பர்சனல் ப்ராப்ளத்துல தலையிடுறதுக்கு மன்னிக்கணும். ஒரு கர்ப்பிணி பொண்ணை இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, இது நியாயமா?
நான் எங்க சார் அவளை அடிச்சேன்? அவதான் சார் என்ன அடிக்கிறா.
யோ, தமிழ்ல கேட்டா தமிழ்ல பதில் சொல்லு. எதுக்கு ஹிந்தியில பேசுற?
சும்மாரியா?
தமிழ் தெரியாதுங்கிறாரா?
ஐயா, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
இவரும் அதே தான் சொல்றாரா?
நான் ஆரம்பத்துல இருந்தே அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் வேற சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? கொஞ்சம் சும்மா இருங்க சார், ப்ளீஸ்.
ஐயோ, உன்னால பாரு, கண்டவன் கண்டவன் வந்து அட்வைஸ் பண்றானுங்க. சண்டை போடாதேன்னு சொன்னா கேக்குறியா?
நீ கேக்குறியா?
சண்டை போடாம இருக்கணும்னு சொல்றதுக்கு ஒரு சண்டையா? அட்வைஸ் பண்ணது எங்க தப்பு தான். இப்பவே உங்க ரூமை விட்டு வெளியே போறோம்.
இனிமே தமிழ்ல பேசணும்.
வழி இந்த பக்கம்.
ஹிந்தினால பெரிய ப்ராப்ளம் தெரியும்ல.
பாவி, சுள்ளு சுள்ளுன்னு இப்படியா அடிப்ப?
நீ மட்டும் என்ன?
உனக்கு பொண்டாட்டியா வரப்போறவ ரொம்ப பாவம் பண்ணிருக்கணும்.
நான் விளையாட்டு கூட என் பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்க மாட்டேன்.
நிக்சன், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இருங்க கேட்டு வர்றேன்.
என்னது மறுபடியுமா? என்னங்க அவர் மட்டும் போயிட்டு இருக்காரு, நீங்க மட்டும் பாத்துட்டு நிக்கிறீங்களே.
விஷ்ணு, புருஷனா நடிச்சு என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks.
பாத்தீங்கல்ல, நாங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் ரூம் கொடுப்போம்.
பார்த்தேன் பார்த்தேன்.
நான் கூட கேட்டேன். சண்டை முடிஞ்சு சமாதானம் ஆயிட்டாங்க. நோ டவுட், பொருத்தமான ஜோடி. வாங்க போலாம்.
ஹலோ, நான் பூஜா பேசுறேன். அருண் இருக்காரா?
பூஜான்னு ஒரு பொண்ணு ஃபோன் பண்றா.
வேணாம் வேணாம், இல்லைன்னு சொல்லு.
சீ, அருண் இல்ல.
நீங்க யாரு?
நான் யாருன்னு கேக்குறா.
ராங் நம்பர் சொல்லு.
Wrong number.
Wrong நம்பரா?
Pooja, நீயும் அருணை தேடி தேடி ஃபோன் பண்ற. ஆனா அவன் அதை பத்தி கவலைப்பட்டதாவே எனக்கு தெரியல. அதை நினைச்சுதான் மூட் அவுட் ஆயிட்டியா? இல்ல அருண் வீட்டுல இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்லிட்டானா? நல்லா கேட்டுக்க, நான் ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்டர். அருணை பேட்டி எடுக்கிறதுக்காக அவனை எத்தனையோ தடவை சந்திச்சிருக்கேன். நான் அவனை சந்திச்ச ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பொண்ணோட இருந்திருக்கான். அப்படிப்பட்டவனை எப்படி நல்லவன் நீ நினைக்கிற? இதை பார் பூஜா, அவன் மேல உனக்கு எப்படி காதல் வந்துச்சுன்னு நான் சொல்லவா? அருண் பின்னாடி எத்தனையோ பொண்ணுங்க சுத்துறாங்க. அந்த பொண்ணுங்கள்லாம் உன்னை பார்த்து பொறாமப்படணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ அவனை காதலிக்கிற. அதனாலதான் சொல்றேன், இது உண்மையான காதல் இல்ல. உன்னை பார்த்தா அப்பாவியா தெரியுது, அதனாலதான் பரிதாபப்பட்டு இதெல்லாம் உன்கிட்ட சொல்றேன். நீ தப்பா நினைச்சுக்காத. பட்டுதான் தெரிஞ்சுக்கணும்னு உன் தலையில எழுதியிருந்தா யார் என்ன செய்ய முடியும்? Sir left left left
தலைவரே, அதோ அந்த பொண்ணு.
sir please left.
மாட்டிக்கிட்டாங்க.
Pooja வா, சீக்கிரம். பூஜா சீக்கிரம்.
டேய், இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். எப்படியா இருந்தாலும் அவங்க இந்த வழியா தான் வந்தாகணும். நாம இங்கேயே இருப்போம்.
ஏய், என்ன தண்ணியில் நினைஞ்ச கோழி மாதிரி செலுத்திட்டு நிக்கிற? குளிர்தா?
இல்ல, வேர்க்குது.
எனக்கு குளிரவே இல்லப்பா.
உனக்கு சூடு சொரணை இருந்தா தானே?
இந்த மாதிரி பேசுறவெல்லாம் வச்சுக்கிட்ட இங்கே விட்டு ஓடிடுவேன்.
சாரி விஷ்ணு, ரொம்ப குளிருது. கேக்குறேன்னு கோச்சிக்காத. இங்க ஸ்வெட்டர் கிடைக்குமா?
ஓ கிடைக்குமே, என்கிட்டயே இருக்கு. நல்ல வேளை எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்வெட்டர் வாங்கி வச்சேன். இந்தா.
என்ன ஸ்வெட்டர்னு பாட்டில தர?
இதுக்கு பேர் தான் உள் ஸ்வெட்டர். இதை போட்டுக்கிட்டா உள்குளிரு வெளிக்குளிரு எல்லாமே பறந்து போயிடும். இது கம்பளியை விட ரொம்ப சுகமானது.
நான்சென்ஸ்.
புரியாம பேசாத, குளிர் விட்டு போயிடும். போட்டு பாரு. எனக்கு ரொம்ப வேர்க்குதே. இதைத்தான் கவிஞர்கள்லாம் தண்ணியில நிற்கும் போது வேர்க்குதுன்னு பாட்டுல எழுதியிருக்காங்க போல இருக்கு.
மிட்டு நைட்டு மாமா நாம் எடுக்கலாமா? குட்டு நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா? மிட்டு நைட்டு மாமா நாம் எடுக்கலாமா? குட்டு நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா? டீனு ஏத்தத்தான் நீ டெஸ்ட் பண்ணுறே, உள்ள போயிட்டா மனச டச் பண்ணுறே. என்னென்னமோ யாச்சு, எக்கு தப்ப போயாச்சு.
மிட் நைட்டு ஆமா நாம் எடுக்கலாமா? குட் நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா? மிட் நைட்டு ஆமா நாம் எடுக்கலாமா? குட் நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா? காத்து வந்து தொட்டாலே எந்த மரம் ஆடாது, அப்புறமா என் மேல தப்பு சொல்லக்கூடாது.
தண்ணியில தள்ளாடி தத்துவத்தை கொட்டாது, தண்ணியில தாமரவு ஒட்டிக்காம நிக்காதே.
காமந்தான் கொடிய ஏத்தி கஞ்சாட காட்டுறான், கையால கரும்பு வில்லி சுதியத்தான் மீட்டுறான்.
மன்மதன் போடும் ஏவுகணையிலே எஸ்கேப் ஆகத்தான் முடியுமா?
மிட் நைட்டு ஆமா நாம் எடுக்கலாமா? குட் நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா?
மிட்டு நீட்டு மாமா நாம் எடுக்கலாமா? குட்டு நீட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா?
மேல பாரு வெண்ணிலவு, கீழே பாரு பெண்ணிலவு, மத்தியில தொந்தரவு பண்ணுதைய உன்னழகு.
பூவுக்குள்ள தேனெடுக்க போடு ஒரு உத்தரவு, நட்சத்திரம் கண்ணடிக்கும் நாம கூடும் நள்ளிரவு.
குளிராக அடிச்ச காத்து சூடாக ஆனது, சுகமாக சூடு ஏத்தி சொல்லாம போனது.
மூடு பிறந்து மோகம் பிறந்தா கிஸ் கிடைக்குமா கிடைக்குமா?
மிட்டு நைட்டு மாமா நாம் விட்டெடுக்கலாமா? குட்டு நைட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா?
மிட்டு நெட்டு ஆமா நாம் எடுக்கலாமா? குட்டு நெட்டு சொல்லாம குப்பை கொட்டலாமா?
டீனேஜத்தானே டெஸ்ட் பண்ணுறே, உள்ள போயிட்டா மனச டச் பண்ணுறே. என்னென்னவோ ஆச்சு, எக்கு தப்ப போயாச்சு.
தத்தரி நன்னான தத்தாரி நன்னான தத்தரி நன்னான தத்தாரி நன்னான.
ததறின தன்ன ததறின தன்ன ததறின தன்ன ததறின தன்ன.
போச்சே, எல்லாம் போச்சே, போச்சே. இப்படி நடக்கும் நான் கனவு கூட காணலையே. இது யார்கிட்ட போய் சொல்லுவேன்? எல்லாம் போச்சே.
விஷ்ணு, விஷ்ணு, என்னாச்சு?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்னாச்சுன்னு கேக்குறியா? இத்தனை நாளா கட்டி காப்பாத்தின கற்ப ஒரே ராத்திரியில பறிச்சுட்டியே.
கற்ப பறிச்சுட்டேனா? என்ன சொல்ற?
பாரு, உடம்பெல்லாம் பாரு, நீ முத்தம் கொடுத்த அடையாளத்தை பாரு.
ஐயோ, நான் தானே அழணும், நீ ஏன் அழற? குளிர் விட்டு போகும்னு சொன்ன, எல்லாமே விட்டு போச்சு.
பயந்துட்டியா? பயப்படாத, ஒண்ணும் நடக்கல, சும்மா விளையாட்டுக்கு. இதுவும் உதடு, இதை இப்படி வச்சா நீ முத்தம் கொடுத்த மாதிரி. எப்படி
ஐயோ, கொஞ்ச நேரத்துல நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா?
வலிக்குது? அடிக்கிற
உன்னை எப்படி விளையாடுறதுன்னு இல்ல.
அடிக்கிறேன்னு சொல்றேன். ஐயோ.